Appatha Anbudan subscribe எல்லாம் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க எல்லாம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க அப்பத்தா சேனலில் அந்த காலத்தில் பச்சை குத்துறது, இப்போது வெளிநாட்டில் நம்ம உள்நாட்டில் எல்லா இடத்துலையும் அது டாட்டு அப்படிங்கிற ஒரு ஸ்டைலாக மாறிடுச்சு. அதாவது காதல் காதலி கையில், காதலி காதல் கையில், அப்புறம் ரொம்ப அந்யோன்யமாக க நண்பர்கள், அப்புறம் சகோதரியோட இது, அப்புறம் அண்ணனோட இது, அப்புறம் தாயா தகப்ப அவங்க அவங்களுக்கு எது பிடிக்குமோ, அதாவது பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க அவங்க என்ன நமக்கு இஷ்டமோ மானசீகமாக நம்ம மனசுக்குள்ளே அவங்க வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த டாட்டு பாருங்க என்ன அழகா கலை நுணர்வோட சிரித்த முகத்தோட அப்பத்தாவை welcome பண்ணி, நீ பாக்குறியா போட்டுக்கிறியா நோ நோ வீடியோ அப்படி சொல்லலை, தொடச்சு தொடச்சு, அதாவது என்ன சொல்றது, குத்து விளக்க நம்ம தொடச்சு தொடச்சு விளக்கை ஏற்றி வைக்கிற மாதிரி தொடச்சு தொடச்சு அதை அவங்க ப்ரொஃபஷனல், அவங்க சாப்பாடு, அவங்க தொழில் இது இருந்தா கூட வித்தியாசமா எவ்வளவு விதம் பாருங்க. கலர் வேணுமா கலர், ஒன்று வாங்கினா ஒன்று ஆஃபர், சின்னதா போட்டா உடனே போட்டுக்கலாம். அது மாதிரி ரொம்ப அழகா கலர் கலரா கலரிங். இப்போ வந்து பட் நம்ம ஊர்ல வந்து பட்டு புடவை நகை வாங்குற மாதிரி வெளிநாட்டுல டாக்டர் போடுறது அது ஒரு பெரிய கலை. நம்ம பிள்ளைங்க என்னென்னத்தையோ கத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா அந்த டாக்டர் வலிக்கும் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு போடுறது இல்லை. அப்பதான் சின்ன பிள்ளையிலே அந்த ஆசைன்னு சொன்னேன்ல, பச்சை குத்திக்கணும் பச்சை குத்திக்கணும்னு. அதே இப்ப பச்சை குத்திர குத்திக்கிறவங்களாம் நம்ம நாட்டுல எங்க அவங்கெல்லாம் பெரிய பதவி வைக்கிறாங்க. ஆஹ் அவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. அவங்க பரம்பரையா அந்த காலத்துல அவ்வளோ அழகா வீட்டுல வந்து போட்டு கொடுத்துட்டு போவாங்க. அவங்கெல்லாம் இப்ப கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கலெக்டரு, இன்ஜினியர், டாக்டரு, பெரிய பெரிய பதவி வைக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் அவங்களுடைய சந்ததியெல்லாம் இப்போ மறைஞ்சு போச்சு. ஆனா இப்ப பசங்க இது ஒரு கோர்ஸ், டாக்டர் கோர்ஸ் கத்துக்கிட்டு இது ரொம்ப ஹையா இப்போ போயிட்டு இருக்கு. இதை பார்க்குறவங்களுக்கு ஆசை அளவோட இருக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம இருந்தா அப்பதான் அவருடைய வாழ்க்கை அனுபவம் எங்கேயுமே. ஓம் என்னும் பிரணவத்தில் அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான அப்பத்தா அன்புடன் சேனல் சப்ஸ்கிரைப் செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள்.
திசைகளை ஆளும் திருமகனே, உன் திருமலை நோக்கி வந்தேனே. உந்தன் அருளால் காத்திடுக, என்னை உயர்த்திடும் கருணை புரிந்திடுக.
திருப்பதி சென்றால் திருப்பம் வரும், உன் திருமுகம் காண விருப்பம் வரும். உன்னை பிரிய முடியாமல் உள் நெஞ்சில் சின்ன குழப்பம் வரும். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி அவள் துணைவனின் பார்வையில் நல்வினைகள் சேரும். செல்வம் தந்து காத்தருள் செய்வது ஸ்ரீரமணன் நாமம். செந்தமிழ் கொண்டு பாடித் தொழுவேன் ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணனின் பாதம். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். திசைகளை ஆளும் திருமகனே, உன் திருமலை நோக்கி வந்தேனே. உந்தன் அருளால் காத்திடுக, என்னை உயர்த்திடும் கருணை புரிந்திடுக. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும், உன் திருமுகம் காண விருப்பம் வரும். உன்னை பிரிய முடியாமல் உள் நெஞ்சில் சின்ன குழப்பம் வரும். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி அவள் துணைவனின் பார்வையில் நல்வினைகள் சேரும். செல்வம் தந்து காத்தருள் செய்வது ஸ்ரீரமணன் நாமம். செந்தமிழ் கொண்டு பாடித் தொழுவேன் ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணனின் பாதம். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி திசைகளை ஆளும் திருமகனே, உன் திருமலை நோக்கி வந்தேனே. உந்தன் அருளால் காத்திடுக, என்னை உயர்த்திடும் கருணை புரிந்திடுக. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும், உன் திருமுகம் காண விருப்பம் வரும். உன்னை பிரிய முடியாமல் உள் நெஞ்சில் சின்ன குழப்பம் வரும். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி அவள் துணைவனின் பார்வையில் நல்வினைகள் சேரும். செல்வம் தந்து காத்தருள் செய்வது ஸ்ரீரமணன் நாமம். செந்தமிழ் கொண்டு பாடித் தொழுவேன் ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணனின் பாதம். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி திசைகளை ஆளும் திருமகனே, உன் திருமலை நோக்கி வந்தேனே. உந்தன் அருளால் காத்திடுக, என்னை உயர்த்திடும் கருணை புரிந்திடுக. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும், உன் திருமுகம் காண.
விருப்பம் வரும். உன்னை பிரிய முடியாமல் உள் நெஞ்சில் சின்ன குழப்பம் வரும். திருமலை வாசனின் திருவருள் கிடைத்திட தீவினைகள் தீரும். பத்மாவதி அவள் துணைவனின் பார்வையில் நல்வினைகள் சேரும். செல்வம் தந்து காத்தருள் செய்வது ஸ்ரீரமணன் நாமம். செந்தமிழ் கொண்டு பாடித் தொழுவேன் ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணன் பாதம், ஸ்ரீரமணனின் பாதம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாடில் நடந்த மாயமதொழிந்து வெளியேனே மாமர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதானிந்து வழியேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வசனம் மிக ஏற்றி மறவாதே மனோடு உயராற்றி உள்ள நாடே இசைவேல் ஷடாட்சரமதானே இகவர செவ்வாக்கி மறுவாயே பசுபதி சிவாக்கி உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேளா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எருமை ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி வெகு முகம் ஒன்று, ஒரு மணியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குந்தமுக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை இல்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காரணமில்லாத வந்து புவிமீதே காலமில்லாதி செய்து கதிவான நாரணன் என்பது அன்பு தெரியாத ஞான நிலையே புரிந்து வருவாயே. ஆரம்பமான தம்பி மணவாளா ஆறு முகமாறி இனியோனே சூரனிலே மாலகொண்டு கதிர்வேலா சோலைகளை நின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாடிலே அடர்ந்த வேலிய தெய்வ மாயமதொழிந்து வெளியேனே மாமர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதானிந்து வணியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வசனம் மிகவேற்றி மறவாதே மனோடு உயராற்றி உளநாடே இசைவை ஷடாட்சரமதானே இகவர செவ்வாக்கி மறுவாயே. பசுபதி சிவாக்கி உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேளா அசுர கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எருமை ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி வெகு முகம் ஒன்று, ஒரு மணியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குந்தமுக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவா உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவா உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
Appatha Anbudan subscribe எல்லாம் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்க எல்லாம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க அப்போ தான் சேனலில் அந்த காலத்தில் பச்சை குத்துறது இப்போது வெளிநாட்டில் நம்ம உள்நாட்டில் எல்லா இடத்துலையும் அது டேட்டூ அப்படிங்கிற ஒரு ஸ்டைலாக மாறிடுச்சு. அதாவது காதல் காதலி கையில், காதலி காதலன் கையில், அப்புறம் ரொம்ப அந்யோன்யமாக க நண்பர்கள், அப்புறம் சகோதரியோட இது, அப்புறம் அண்ணனோட இது, அப்புறம் தாயார் தகப்ப அவங்க அவங்களுக்கு எது பிடிக்குமோ, அதாவது பக்கத்தில் வேலை பார்க்குறவங்க அவங்க என்ன நமக்கு இஷ்டமோ மானசீகமாக நம்ம மனசுக்குள்ளே அவங்க வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த டேட்டு பாருங்கள் என்ன அழகாக கலை நுணர்வோட சிரித்த முகத்தோட அப்பத்தாவை welcome பண்ணி, நீ பார்க்குறியா போட்டுக்கிறியா நோ நோ வீடியோ அப்படி சொல்லலை, தொடச்சி தொடச்சி, அதாவது என்ன சொல்கிறது, குத்து விளக்கை நம்ம தொடச்சி தொடச்சி விளக்கை ஏற்றி வைக்கிற மாதிரி தொடச்சி தொடச்சி அதை அவங்க ப்ரொஃபஷனல், அவங்க சாப்பாடு, அவங்க தொழில் இது இருந்தால் கூட வித்தியாசமாக எவ்வளோ விதம் பாருங்கள். கலர் வேணுமா கலர், ஒன்று வாங்கினா ஒன்று ஆஃபர், சின்னதாக போட்டால் உடனே போட்டுக்கலாம். அது மாதிரி ரொம்ப அழகாக கலர் கலராக கலரிங். இப்போ வந்து பட் நம்ம ஊரில் வந்து பட்டு புடவை நகை வாங்குற மாதிரி வெளிநாட்டில் டேட்டூ போடுறது அது ஒரு பெரிய கலை. நம்ம பிள்ளைங்க என்னென்னத்தையோ கற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த டேட்டூ வலிக்கும் அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு போடுறதில்ல. அப்போ தான் அவங்க சின்ன பிள்ளையிலே அந்த ஆசைன்னு சொன்னேன்ல, பச்சை குத்திக்கணும் பச்சை குத்திக்கணும்னு. அதே இப்போ பச்சை குத்திர குத்திக்கிறவங்களாம் நம்ம நாட்டில் எங்கே அவங்கெல்லாம் பெரிய பதவி வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அவங்க பரம்பரையாக அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டு போவாங்க. அவங்கெல்லாம் இப்போ கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கலெக்டரு, இன்ஜினியர், டாக்டரு, பெரிய பெரிய பதவி வகிக்கிறாங்க. அதனால் அவங்கெல்லாம் அவங்களுடைய சந்ததியெல்லாம் இப்போ மறைஞ்சு போச்சு. ஆனால் இப்போ பசங்க இது ஒரு கோர்ஸ், டாட்டு கோர்ஸ் கற்றுக்கிட்டு இது ரொம்ப ஹையாக இப்போ போயிட்டுருக்கு. இதை பார்க்குறவங்களுக்கு ஆசை அளவோடு இருக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் அப்போ தான் அவருடைய வாழ்க்கை.
ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள்.